ஆவியானவரை உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. ஏசாயா 25வது அதிகாரம் 8வது வசனம். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். கர்த்தரே இதை சொன்னார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு உங்களுக்கு நேராக வந்திருக்கிறது. அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தரே இதை சொன்னார். எந்த மனிதர்களுடைய வார்த்தைகள் அல்ல. ஆண்டவராகிய தேவன் உங்களுக்கு நேராக இந்த வார்த்தையை அனுப்புகிறார். கர்த்தர் எல்லா முகலின் கண்ணீரை துடைத்து தனது ஜனத்தின் நிந்தையை முற்றிலுமாக நீக்கி விடுவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தேவன் ராகேலை நினைத்தருளினார். ஆதியாகமம் 30வது அதிகாரம் 22வது வசனத்துல பார்க்கலாம். அவளுக்கு தேவன் செவி கொடுத்து அவள் கற்பம் தரிக்கும்படி செய்தாள். அவள் கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெற்று தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றாள். இந்த இடத்துல பார்க்க போனா லேயாளுக்கு 6 குமாரர்களை பெறும்படியாய் தேவன் அனுகிரகம் பண்ணினான். ஆனா இந்த ராகேலுக்கு ஒரு குழந்தை கூட இல்லாம ஒரு நிந்தையின் சூழ்நிலையில கடந்து வருகிறாள். ஆனா கர்த்தர் ராகேலை நினைத்தருளினார். கர்த்தர் ராகேலுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார். அவள் சொல்கிறார், தேவன் என் நிந்தையை நீக்கிவிட்டார். இன்னைக்கு ஏதோ ஒரு நிந்தையில கடந்து போகிறீங்களா? குடும்பத்துல ஒருவேளை நிந்தையின் சூழ்நிலைக்குள்ள நிந்திக்கப்பட்டு இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை நினைத்தருளுவார். ஆண்டவர் உங்கள் நிந்தைகளை மாற்றுவார். உங்கள் முகத்தில் வழிகிற கண்ணீரை கர்த்தர் துடைப்பார். ஆண்டவர் ஒரு நாள் உங்க கண்ணீரை பார்க்காத தேவன் கிடையாது. உங்க கண்ணீரை பார்க்கிற தேவன், அந்த நிந்தையை பார்க்கிற தேவன் எல்லாவற்றுக்கும் முடிவை தருவார். இந்த நாள் இந்த வார்த்தைகளை நீங்க ரிசீவ் பண்ணி செபியுங்கள். அற்புதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுங்கள். ஆமேன்.